Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் இரால் சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்ய போகிறேன். இதுக்கு வந்துட்டு ஒரு இது ஒரு கால் கிலோ இறால், அரை கிலோ இறால் வாங்கிட்டு வந்து ஒரு கால் கிலோ வந்துட்டு அது வந்து வறுவல் பண்ணி சாப்பிட்டாச்சு. இது ஒரு கால் கிலோ இறால் பாக்கி இருந்துச்சு. இதில் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எடுத்திருக்கேன். இது மஞ்சத்தூள் கல் உப்பெல்லாம் போட்டு நல்லா தேய்ச்சி நல்லா அப்படியே உரசி கழுவி ஊற்றிட்டிங்கன்னா அந்த கவுச்சியெல்லாம் போயிடும். இப்போ இந்த இறாலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த சென்டரில் இந்த இந்த இடத்துக்கிட்ட வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு நரம்பு மாதிரி இருக்கும், ஒரு குடல். அந்த குடலை வந்துட்டு நீங்கள் அப்படியே உருவி எடுத்திங்கன்னா வந்துடும். அதோட சாப்பிட்டாக்கா கொஞ்சம் உடம்புக்கு கெடுதல், பித்தம்னு சொல்லுவாங்க, அது சாப்பிடக்கூடாது. அதனால் வந்துட்டு நீங்கள் அந்த குடலை வந்துட்டு இப்படி கழுவும் போதே அப்படி இதை உருவி எடுத்திங்கன்னா வந்துடும். இப்போ நான் அது மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இது வந்து ஒரு கால் கிலோ இறாலுக்கும் கொஞ்சம் கூட தான் இருக்குது. இது அரை கிலோ இறாலில் கொஞ்சம் எடுத்தாச்சு. இப்போ வந்து நான் இது சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். தனி மிளகாத்தூள், இது வந்து இதில் வந்து சோம்பு போட்டு நான் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சோம்பும் காஞ்ச மிளகாவையும் நல்லா காய வச்சுட்டு இதை வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இது வறுவலுக்கு எல்லாமே நான் இதை தான் போடுவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, கரம் மசாலா தூள் கொஞ்சம். இது வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு ஒரு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் ஒன்றரை ஸ்பூன் எடுத்துருக்கேன். அந்த சோள மாவு வந்துட்டு உங்களுக்கு போடணும்னு இருந்தால் போடுங்க, அப்படி இல்லைன்னா வெறும் அரிசி மாவு மட்டும் கூட போட்டுக்கலாம். ஏன்னா அது வந்துட்டு இந்த இறாலில் வந்து இந்த மசாலா பிரிஞ்சு போகாத அளவுக்கு ஒட்டுறதுக்கு தான் இந்த மாவு போடுறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டு கழுவிருக்கேன், கொஞ்சமாக மஞ்சத்தூள். சும்மா அந்த கருவேப்பிலை வந்துட்டு கடைசியாக மேலே போட்டோம்னாக்கா எண்ணெயில் போட்டு பொரித்து மேலே போட்டால் அது வந்து நல்லா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கு தாங்க. இப்போ வந்து இது எல்லாத்தையுமே நம்ம போட்டு கலந்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு இப்போ கார்ன்ஃப்ளவர் போட்டுடலாம், அரிசி மாவு, சால்ட்டு, கரம் மசாலா தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் புழிஞ்சிக்கலாம். நீங்கள் வந்துட்டு ஒரு அரை கிலோ போல் எடுத்திங்கனாக்கா நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் ஃபுல்லாக புளிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு அந்த புளிப்பு டேஸ்ட் அதில் கொஞ்சம் இருக்கும். நான் இப்போ இது வந்து கால் கிலோ தான் இருக்குது, அதனால் நான் வந்து அரை மூடி தான் எடுத்திருக்கேன். ஓகே, இது எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு இப்போ நல்லா கலரிடலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம், ஏன்னா வந்து இறாலே வந்துட்டு உங்களுக்கு தண்ணி விடும். அதனால் வந்துட்டு தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க, இதில் இருக்கிற தண்ணியே போதும். இல்லை சப்போஸ் உங்களுக்கு தண்ணி பத்தாத மாதிரி தோணுச்சுனாக்கா நீங்கள் சும்மா ஒரு ஸ்பூன் தண்ணி போல் இதில் விடுங்க. ஏன்னா தண்ணி ஊற்றிட்டோம்னாக்கா நமக்கு, ஏன்னா இறால் வந்துட்டு நம்ம ஊற ஊற தண்ணி விடும், அது அதுக்காக தான். அவ்வளோதான். அதை பாருங்கள், மாவு வந்து உங்களுக்கு பத்தாத மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் இன்னும் கொஞ்சம் போட்டுங்க. இது எனக்கு போதும், ரொம்ப அளவுக்கு அதிகமாக போட தேவையில்ல, இது போதும் எனக்கு. அவ்வளோதாங்க. இதில் ஒன்றரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கேன், அரிசி மாவு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதுவே போதுமானது இதுக்கு. அவ்வளோதான். இது அப்படியே இருக்கட்டும். இது ஊறணுங்க. இது எப்படியும் ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது ஊறணும். உங்களுக்கு ஆஃப் அன் ஹவர் ஊற வைக்கிறதுக்கு டைம் டைம் இருந்துச்சுன்னா ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க. இப்போ இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் நான் ஊற வைக்கிறேன். ஊற வச்சா தான் அந்த மசாலா எல்லாம் உப்பு காரம் அந்த புளிப்பு எல்லாமே அதில் சேரும். அப்போ தான் சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம பொரிச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஊறட்டும், அப்படியே மூடி வச்சு ஊற வச்சிடலாம். இப்போ வந்துட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டாங்க. அதை பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இந்த பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இந்த பாருங்கள், எண்ணெயும் சூடு பண்ணிட்டேன், போட்டுடலாம். ஒன்றோட ஒன்று ஓரளவுக்கு ஒட்டாத அளவுக்கு போடுங்க. ஃபஸ்ட்டு இதை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது பொரியட்டும். உடனே பெரட்டாதீங்க, கொஞ்ச நேரம் இருக்கட்டும். சொட சொடப்பு கொஞ்சம் அடங்கட்டும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு நல்லா திருப்புறத்துக்கும் வரும் உங்களுக்கு. வேகட்டும். இதில் நான் ரொம்ப இப்போ எண்ணெய் வைக்கலாங்க, ஏன்னா இந்த எண்ணெயை நம்ம திரும்ப யூஸ் பண்ண முடியாது. அதனால் வந்து கீழே தான் ஊற்றணும். அதனால் வந்துட்டு நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் வச்சு ஒரு நாலஞ்சாக போட்டு எடுக்கிறேன். ஏன்னா இதில் கரெக்டாக இருக்கும். இந்த பொரிக்கிறதுக்கும் இந்த எண்ணெய் வந்து காலியாகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். எண்ணெய் ஏன் தேவையில்லாமல் வேஸ்ட்டு பண்ணுவானேன்ட்டு தான். இப்போ இது பொரியுது, திருப்பி விட்டாச்சு. கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இந்த சொட சொடப்பெல்லாம் அடங்கினோடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ ஓரளவுக்கு வந்து சொட சொடப்பெல்லாம் ஓரளவுக்கு அடங்கிருக்கு. இப்போ எடுத்துடலாம். இந்த பாருங்கள், இந்த மசாலாலாம் இதிலே ஒட்டிக்கிட்டு இருக்கு பாருங்கள், தனியாக பிரிஞ்சு போகாத அளவுக்கு. அவ்வளோதான். இதெல்லாம் வந்து இந்த மசாலாலாம் அந்த எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிருக்கிறதுனால அந்த எண்ணெய் சட்டியில் கொஞ்சம் ஒட்டுது, அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நிறைய எண்ணெய் ஊற்றி வேஸ்ட் ஆகிடும். அடுத்த ரவுண்டு போடுறேன்.
இது வேகட்டும். கொஞ்ச நேரம் பொரித்து நம்ம வந்துட்டு திருப்பி போடலாம். ஃபஸ்ட் ரவுண்ட் எடுத்தது இருக்குது, இருக்கட்டும். டிஷ்யூ பேப்பர் வச்சுருக்கேன், அதில் வந்துட்டு எண்ணெய் கொஞ்சம் புரியட்டும். இது பாருங்கள், இதையும் திருப்பிட்டேன். கொஞ்ச நேரம் வேகட்டும். எண்ணெய் நிறையா ஊற்றணும்னு வைங்களேன், நல்லா சூப்பராக பொரிஞ்சு நல்லா வேகும். ஆனால் எண்ணெய் வேஸ்ட் ஆகும். அதுக்காக தான் நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதனால தான் இந்த எண்ணெய் சட்டியிலலாம் கொஞ்சம் அடியில் பிடிச்ச மாதிரி இருக்குது. நீங்கள் வந்துட்டு மற்றபடி வேறு எதுவும் நினைக்காதீங்க. கொஞ்சம் எண்ணெய் நல்லா வந்துட்டு இவ்வளோ நல்லா ஒரு அரை எண்ணெய் சட்டி எண்ணெய் வச்சோம்னாக்கா நல்லா வந்துட்டு உங்களுக்கு பொரிஞ்சு மேலே இது பண்ணி வரும். வேஸ்ட் ஆகுது. எண்ணெய் எதுக்கு வேஸ்ட்டு பண்ணுவானே? விலைவாசி இருக்கிறதுல எண்ணெயை வேஸ்ட்டு என்னத்துக்கு பண்ணணும்? கொஞ்சமாக வச்சு பொரிச்சிட்டு பாக்கி எண்ணெய் இருந்தால் கூட கீழே ஊற்றிவிடலாம். மறுபடியும் யூஸ் பண்ணக்கூடாது. இது மாதிரி மீன் பொரிச்சது, இது மாதிரி இறால் பொரிச்சது, இது sixty five chicken sixty five பொரிக்கிற எண்ணெயெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. திரும்ப அதை ஊற்றிடணும், அது கெடுதல். அவ்வளோதான். இது வந்துட்டு எடுத்துடலாம் எடுத்துடலாம். எடுத்தாச்சு. அடுத்த ரவுண்டு போடலாம். எல்லா இறாலையும் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ இந்த கருவேப்பிலை இதில் போட்டு பொரிச்சிடலாம். மேலே ப மேலே தெறிக்கும், பார்த்து உஷார் உஷாராக இருங்க. நான் ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வை. இதை பொரித்து மேலே போட்டுடலாம். அவ்வளோதாங்க, ரெடி பண்ணியாச்சு. இரால் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி பண்ணியாச்சு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை விட இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன இதே அளவில் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை நான் இந்த மாதிரி நீங்கள் தனியாக மசாலா கலந்து போட்டாலும் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இவ்வளோ தாங்க ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்தோடையும் தொட்டு சாப்பிட்லாம். சாதாரணமாகவே சும்மாவே நம்ம சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.